சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக என்ஜாய் பாருங்க. இன்றைக்கி மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வண்டி கொடுத்துட்டேன். நேற்றா ஷாப் வீடியோ போட்டேன். போட்டு 6 வண்டி காலையிலே பார்த்தா அந்த இது ஒன்று போட்டிருந்தேன் பாருங்கள், நம்ம வெர்னா ஒன்று போட்டிருந்தேன் பாருங்கள், அதுவும் சோல்ட் அவுட் ஆகிட்டு. நிறையா அதை நம்பி வந்துடாதீங்க, அதுவும் போயிடுச்சு. வெர்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தேன். அதுக்கடுத்து என்ஜாய் பாருங்கள். இதெல்லாம் மார்க்கெட்டு இன்றைக்கி 5 லட்ச ரூபா, 5.5 லட்ச ரூபா. 14 15 ரிஸ்ட்டு. அண்ணன் எத்தனை 3 ரூபாய்க்கு கேட்டார். முன்ன பெண்ணை பேசி தர 10 பேர் போகிற வண்டி, AC, insurance, FC, name dress எல்லாமே பக்கா இருப்பாருங்க. நம்ம விலையை ஒன்று சொல்லுவேன், கெட்ட வந்தால் கம்மி தாசி கொடுப்பேன். அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த அக்காவுக்கு உடம்பு சரி ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்து வந்து ராஜபாளையத்துல வந்திருக்காங்க பாருங்க. நேற்று எத்தனை மணி நான் கிளம்புனீங்க?
நேற்று நைட்டு கிளம்புனோண்ணே.
எங்கேருந்து வர சொல்லுங்க. நான் தானே
வந்துட்டு நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து வரோம். நேற்று 8 மணிக்கு கிளம்புனோம். இன்றைக்கி காலையில் விடிய காலை வந்து வண்டி எடுத்து வந்தோம்.
அண்ணா. நீங்கள் என்னென்ன வேலை செய்கிறீங்க அண்ணா?
அண்ணா, நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேண்ணே.
நீங்கள் ஆட்டோ ஓட்டு சூப்பர். அப்போது ஆட்டோ ஓட்டுற கார் வாங்கணும், வாங்கிட்டீங்க.
சரி, வாங்கணும். வாங்கிட்டேண்ணே.
அப்போ எல்லோரும் வாங்கலாமாண்ணா?
எல்லோரும் வாங்கலாண்ணே.
இந்த மேஸ்திரிங்கெலாம் சித்தா வச்சலாம் அவங்களாம் கார் வாங்கணும் சொல்லு, வாங்கலாமாண்ணா? அவங்களாம்
எல்லோரும் வாங்கணும். எல்லாருக்கும் ஒரு கனவுன்னு ஒன்று இருக்கும்ல, எல்லோரும் வாங்கிடுவோம்.
எல்லோரும் வாங்கி தான் ஆகணும். ரைட்ண்ணா, நீயே வாங்கணும்.
வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு பைக் இருக்கிற மாதிரி வீட்டுக்கு வீடு கார் இருக்கணும்ண்ணே.
ரைட்ண்ணா, வாங்கி கொடுத்துலாமா? நம்ம எல்லாம் சேர்ந்து வாங்கி கொடுத்துடலாமா?
வாங்கி கொடுத்துலாண்ணே, வாங்கி கொடுத்துலாம்.
ஓகேண்ணா. பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்கணுங்க. எல்லாம் ஒரு ஆசை தாங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் சொல்கிறேன் பாருங்க, ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார் கார் வாங்கிக்கிட்டு இதை கடமை சார். இப்போ அக்கா பேசுவாங்க, அப்புறம் எங்கன்னு சொல்லுங்க அக்கா, எங்கேருந்து வரேன்னு சொல்லுங்க.
நான் ராஜபாளையத்துலேருந்து வரோம். காலைல நைட்டு 8 மணிக்கு கிளம்புனோம். இங்கே வர மணி 9:30 மணி ஆயிடுச்சு. ஆனால் கார் நல்லா இருக்குது, இது பிடிச்சிருக்கு. நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. திருச்செந்தூர் கார்ஸ் முருகன் கார்ஸில் நல்லா கார் நல்லா இருக்குது. அண்ணன் நல்லா சேல் பண்ணி கொடுக்காங்க. அதனால் நல்லா சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் வரலாமாக்கா?
எல்லாருமே வரலாம். எல்லோரும் வந்து நல்லா எடுத்துக்கலாம். ஆ.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த குடும்பத்தை மனசார வாழ்த்துங்க. இந்த அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு ஒரு கமெண்ட்ஸில் அக்கா பேர் என்னக்கா?
மலர்விழி.
இருக்கட்டும், அது.
மலர் வைங்களா? மனசார வாழ்த்துங்க. பார்க்க பாருங்கள், எவ்வளோ ஆசை பார்த்தீங்க. நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், ராஜபாளையம் போது பாருங்கள், அருமையான வண்டி, என்ஜாய், சீப் அண்ட் பெஸ்ட்டில் 10 பேர் போகிற வண்டியை 4 ரூபாய் சொன்ன வண்டிங்க இது. 2.50 கேட்டார். முன்ன பின்ன பேச்ச பாருங்க.
சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. 2017 மாடலு, 2 ஓனரு, இண்டிகா டிஎல்எஸ். யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு. இன்றைக்கி மார்க்கெட்டு 2 ரூபா 2.25 ரூபா போயினுக்குது. அண்ணன் எத்தனை 1.50 கேட்டார். முன்ன பின்ன பேச 17 யாருமே தர முடியாத ரேட்லாம். அண்ணன் எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் பார்த்தா ஐயம்பேட்டில் வந்துடுறாரு.
ஐயம்பேட்டை.
நல்லா இருக்கணும், மேன் மேலே நல்லா இருக்கணும். இவர் வந்து என் வீடியோ ரொம்ப நாளாக பார்த்துக்கிறாரு. எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லுண்ணா.
ஐயம்பேட்டிலேருந்து வந்திருக்கேன் நான். காரு எனக்கு பெரிய கார் வாங்கணும் தான் ஆசை. இருந்தாலும் ஓட்டி பழகிறதுக்காக இந்த கார் எடுத்திருக்கேன் நான். நல்லா திருப்தியாக முடிச்சு கொடுத்தாரு. விலைலாம் ஒன்றும் குறை இல்லை. நான் என்ன எதிர்பார்த்தேன் அந்த விலைக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கு?
ஆ வாங்கலாம், வண்டிலாம் நல்லா இருக்குது, எல்லாம் வரலாம் வரலாம் எல்லாம் வரலாம் வரலாம் வரலாம்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்குறதுக்கு? எல்லாம் வரலாம்ல.
நிறைய பேர் பார்த்து வராங்க. உங்களுக்கு திருப்தி இருக்குங்க, வந்து எடுத்துக்கோங்க.
ஓகே கொடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தா இந்த வண்டி வீடியோவே போடல, இருந்தாலும் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் பார். டால்பின் சீட் கவர் அருமையாக இருக்கும் வண்டி. பாருங்க, இதுதான் டால்பின் சீட் கவர். இந்த சீட்டே வந்து பார்த்தீங்கன்னா 7000 10,500 ரூபாயாம்.
சீட் கவர் மட்டுமே.
சீட் கவர் மட்டும் 10,500. சூப்பராக பாருங்க வண்டி, அருமையான நிச்சயம் பாருங்க. 17 யார் தருவாங்க? 17 18 ரிஸ்ட்டு, நல்ல ரேட்டு. நல்லா கிட்ட எடுத்துன்னு போட்டோம் விட்டுங்க. இந்த பால் வடிகிற முகத்தை கொஞ்சம் பாராட்டுங்க எல்லாரும். ஆமாம், சூப்பராக ஒரே காசு கூட இல்லை, சொன்ன காசு கரெக்டாக கொடுத்துட்டாருங்க. எந்த மெக்கானிக்கோ டிங்கர் கூட்டில் சரவணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து எடுத்து போகிறேன். ஏன்னா மெக்கானிக் கூட்டின்னு வந்தேண்ணா?
இல்லை, கூட்டு வரல.
ஆ, யார் சொன்ன எடுத்தீங்க நீங்கள்?
நான் உங்கள் நம்பிக்கையில் தான் எடுத்துன்னு போகிறேன்.
ஓகே, அதானே. நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. வேறனா சரியான வண்டி பாருங்க. இந்த ரேட்லாம் மட்டும் அச்சு ரேட்டு கிடையாது, செம்ம ரேட்டு. நல்ல ரேட்டு பார்த்து எடுத்து போயிட்டாரு அண்ணன். பார்த்தினாக்கா இந்த ரேட்டு எங்கேயோ சொன்னேன், முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. ஈரோடு பெருந்துள் வந்துட்டாரு. பாவம் காலைல பாய் சார் வந்தார். கைராசினா பாய் சார் தான். கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் 8 வண்டி விற்றது காரணமே இவர் தான். ஏன் சொல்கிறல, நிறைய ஜனம், எவ்வளோ ஜனம் இருந்தது இவருக்கே தெரியும் எல்லாருக்குமே. பாவம் வண்டி கொஞ்சம் கூட மாடலை சின்ன சின்ன வேலையை என்னால் வர முடியல. என் தம்பியை கூட அனுப்பிச்சு விட்டு ரெடி பண்ணி நல்ல மாதிரி இப்போ கிளம்புறாங்க. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அண்ணன் எங்கேருந்து வந்து எத்தனை சொல்ல சொல்லுண்ணா, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரேன். அண்ணனை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். காலையில் 6 மணிக்கு வந்தோம். இந்த வண்டி பிடிச்சிருச்சு, எனக்கு தான் வேணும்னு கண்டிப்பாக கேட்டேன். அண்ணன் நான் கேட்ட ரேட்டுக்கு எனக்கு பண்ணி கொடுத்தாரு. அதனால் எல்லோரும் வாங்க, தைரியமாக வரலாம், கண்டிப்பாக எடுக்கலாம். எல்லோரும் வாங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணா எத்தனை பேர் வந்தாங்க இந்த வண்டிக்கு?
வண்டிக்கு வந்து ஏகப்பட்ட கால். நான் வந்ததுக்கப்புறமே கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபோன் வந்துருச்சு இந்த வண்டிக்கு. என்னென்னா நான் ஆட்டோ ஓட்டுறேன், பேசஞ்சர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதனால் அண்ணன் வந்து எனக்கே வேணும் கண்டிப்பாக நேற்றே சொன்னங்காட்டிக்கு எனக்கே இந்த கேட்ட விலைக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. ரேட்டு பிரச்சனை இல்லை, வண்டியும் நல்லா இருக்குது, எல்லோரும் வரலாம்.
நீ சொல்லுங்க, எங்கே தர சொன்னா? இப்போ எங்கே போறீங்க நேரா?
இப்போ நேராக இங்கே ஆற்காட்டிலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிறேங்க. அந்த வேலையை நல்லபடியாக முடிச்சிட்டேன், நிறைவேற்றிக்கிட்டோம்.
சொந்த ஓனிஸ் எடுக்கிறீங்களா?
எல்லாம்
சொந்த ஓனிஸ் எடுக்கிறீங்க வண்டியை? சொந்த ஓனிஸ் எடுக்கிறீங்களா? ஓனிஸ்.
ஓன் சொந்த யூஸ் ஓட்டுறதுக்கு ஓன் யூஸ் ஓட்டு போட்டுருக்கோம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பேசஞ்சர் ஆட்டோ சொந்த ஆட்டோ வச்சு ஓட்டிக்கிறாரு பாருங்க இவரு. ஸ்கூல் குழந்தைங்க போகிறது வரத்துக்கு இட்டு மாறாரு பாருங்க. பணக்காரு கார் வாங்க கிடையாது, ஆட்டோ ஓட்டுறவரும் கார் வாங்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மனசார வாழ்த்துங்க. பாய் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கைராசியாக இருக்காரு. இன்னைக்கு 8 வண்டி விற்றதுக்கு மெயின் காரணம் இவர் தான். நல்லா இருக்கணும், மனசார வாழ்த்துங்க. பாய் சார், பேர் சார்?
யாசின்.
யாசின். கொஞ்சம் மனசார யாசின் அப்படியே அப்படியே வாழ்த்துங்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம். பாருங்க, ஈரோடு பெருந்துறை போது பாருங்க, அருமையான வண்டி. அண்ணா பத்து நான் போயிட்டு ஃபோன் பண்ணுங்கண்ணா. சூப்பரான வண்டி இது பாருங்க. இந்த இண்டிகோவும் போகுது, இண்டிகா நம்ம வீடியோ போட்டோம் பாருங்க. இது வரைக்கும் ஒரு 9 வண்டி மட்டும் போயிடுச்சு. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ரிட்ஸு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து 2.25 லட்சம் 2 லட்சம் போட்டு இந்த வண்டி நான் வெறும் 1,50,000 கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் ரெட் ஹில்ஸ் வந்துட்டாரு. நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். வண்டி நீ ஓட்டி காமிச்சு இன்றைக்கி டெலிவரி எடுத்து போறாரு பாருங்க. கம்பல்சரி எஃப்சி, இன்சூரன்ஸு, DO நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். அழகாக பண்ணிட்டு காடு வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு எல்லா கஸ்டமர் வீட்டுக்கு போயிடும். அண்ணா எங்கேருந்து அதை எடுத்துன்னு சொல்ல பாரு. சொல்ல எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நாங்கள் ரெட் ஹில்ஸ்லேருந்து வரோம். வந்து ஓட்டி பார்த்தோம், நல்லா இருக்குது வண்டி. எல்லோரும் வாங்க, அண்ணனை வந்து பாருங்கள்.
சொல்ல நீ பேசுனா.
நல்ல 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 கண்டிஷனில் இருக்குது வண்டி. சூப்பர். அண்ணன்கிட்ட வாங்க, நல்லா நல்லா பண்ணி தராரு. சூப்பர்.
எம்மா தொலை ஓட்டி பார்த்து எப்படி இருந்துச்சு வண்டியா?
வண்டி சூப்பர்.
ஏசி எப்படி இருக்குது முதல்ல?
ஏசி எல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லாம் வாங்க, வந்து பாருங்கள். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சில்லுன்னு இருக்குதா ஏசியா? சில்லுன்னு இருக்குதா?
சில்லுன்னு சில்லுன்னு இது நல்லா இதுவாக இருக்குது. ஓகேண்ணா.
விடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படி போட்டு சென்னை ரெட் ஹில்ஸ் போது பாருங்க வண்டி சூப்பராக.